பொற்கோடி வார்டு உறுப்பினர் அவர்கள் we Ram அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறார். கேட்டுக்கொள்கிறோம். வாசனன் அவர்களுக்கு மோகன் சிங்காரெட்டி அவர்களுக்கு பொன்னாடை போத்தப்படுகிறது. ஊர் நாட்டாம we Raman அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. அமரண்ணா ஊர் நாட்டாம அவர்களுக்கு பொன்னாடை போத்தப்படுகிறது. அக்ராவரம் அமரண்ணன் அவர்களுக்கு மேட்டுக்குடி சுப்ராய நாயுடு அவர்களுக்கு லோகநாதன் அவர்கள் பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. We Ramannan அவர்களுக்கு பாரத் அவர்கள் பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறார். நே ஊராட்சி மன்ற தலைவர் நேரண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறார்.
ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. மோகன் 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 போட்டீங்களா? அன்னங்கோடி எக்ஸ் ஆர்மி அவர்களை மேடை அருகே வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அன்னங்கோடி அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கிறது எக்ஸ் ஆர்மி. ஆனந்தன் ஆர்மி அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. ஜான்சன் வார்டு உறுப்பினர் வார்டு உறுப்பினர் லோகநாதன் முன்னாள் வார்டு உறுப்பினர் அவர்களை மேலே வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். ரகுராமன் வார்டு உறுப்பினர் ஆறுமுக சித்தப்பா அவர்களை மேடை அருகே கேட்டுக்கொள்கிறோம். தயவுசெய்து சால்வா போட்டம் கீழே இறங்கிடுங்கப்பா கொஞ்சம் இளைஞர்கள். ஜான்சன் அவர்களை மேடை அருகே வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஆறுமுக சித்தப்பா முருகேசன் எக்ஸ் ஆர்மி அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது.
பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. சேகர் மகி அம்ரேஷ் உதயகுமார் எஸ்பிஎஸ் டீமுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது.